ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 39. தாம் தெய்வீம் கிரம் ஆகர்ண்ய மகவான் சுசமாஹிதஹ தியாயன் ஃபேனம் அத பஷ்யத் உபாயம் உபய ஆத்மகம். Word by word meaning. தாம் அந்த, தெய்வீம் கெட்ட நிமித்தமுள்ள, கிரம் குரலை, ஆகர்ணிய கேட்டபின், மகவான் இந்திரதேவன், சுசமாஹித மிகவும் கருத்துடையவராகி, தியாயன் தியானித்து, ஃபேனம் நுரையின் தோற்றம், அத அதன் பிறகு, அபஸ்யத் அவர் கண்டார், உபாயம் வழி, உபய ஆத்மகம் ஒரே சமயத்தில் உலர்ந்தும் ஈரமாகவும். டிரான்ஸ்லேஷன். இந்த அசரீரியின் குரலை கேட்டபின் இந்திரன் எப்படி அந்த அசுரனான நமுச்சியை கொல்வது என்பதை பற்றி மிக்க கவனத்துடன் சிந்திக்க துவங்கினார். பிறகு நுரைதான் இதற்கு ஒரே வழி என்பதை இந்திரன் கண்டார். ஏனென்றால் நுரை என்பது ஈரமானதும் அல்ல, உலர்ந்ததும் அல்ல. பதம் 40. ந சுஷ்கேன ந ச ஆர்த்ரேன ஜஹார நமுச்சே சிரக தம் துஷ்டுவுர் முனிகணா மால்யைச்ச அவாகிரன் விபும். Word by word meaning. ந எதுவுமில்லை, சுஷ்கேன உலர்ந்த வழியால், ந அல்லது, ச கூட, ஆர்த்ரேன ஒரு ஈரமான ஆயுதத்தால், ஜஹார அவர் துண்டித்தார், நமுச்சே நமுச்சியின், சிர தலையை, தம் அவரை, இந்திரன், துஷ்டுவு திருப்தி செய்தனர், முனிகணா எல்லா முனிவர்களும், மால்யை மலர் மாலைகளால், ச மேலும், அவாகிரன் மூடினர், விபும் அந்த சிறந்த புருஷரை. இவ்வாறாக ஸ்வர்கராஜனான இந்திரன் உலர்ந்ததாகவோ அல்லது ஈரமாகவோ இல்லாத நுரையாலான ஒரு ஆயுதத்தால் நமுச்சியின் தலையை துண்டித்து விட்டார். பிறகு கிட்டத்தட்ட இந்திரனை மூடிவிடும் அளவிற்கு மாலைகளையும் மலர்களையும் அவர் மீது பொழிந்து முனிவர்கள் அனைவரும் உயர்ந்த புருஷராகிய இந்திரனை திருப்திப்படுத்தினார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது சம்பந்தமாக ஸ்ருதி மந்திரங்கள் பின்வருமாறு கூறுகிறது. அபாம் ஃபேனேன நமுச்சேக சிர இந்திரோ அதாரயத் அதாவது இந்திரன் நமுச்சியை ஈரமாகவோ அல்லது உலர்ந்ததாகவோ இல்லாத நுரையால் கொன்றார் என்பதே இந்த மந்திரத்தின் பொருள். பதம் 41. கந்தர்வ முக்யௌ ஜகதோர் விஸ்வாவசு பராவசு தேவதுந்துபயோனேதுர் நர்தக்யோ நன்ருதுர் முதா. Word by word meaning. கந்தர்வ முக்கியோ கந்தர்வர்களின் இரு தலைவர்கள், ஜகது இனிய பாடல்களை பாடத் துவங்கினர், விஸ்வாவசு விஸ்வாவசு எனப்படும், பராவசு பராவசு எனப்படும், தேவதுந்துபய தேவர்களால் அடிக்கப்பட்ட பேரிகைகள், நேது ஓசை எழுப்பின, நர்த்தக்ய அப்சரஸ்கள் எனப்படும் அழகிய மங்கைகள், நன்றுது நடனமாடத் துவங்கினார்கள், முதா பெருமகிழ்ச்சியுடன். டிரான்ஸ்லேஷன். விஸ்வாசு மற்றும் பராவசு என்னும் கந்தர்வர்களின் இரு தலைவர்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் பாடினார்கள். தேவர்களின் பேரிகைகள் முழங்கின. அப்சரஸ்கள் ஆனந்தத்துடன் நடனமாடினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 39, 40, 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.